மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்காக இந்த மாதத்தில் இவர்களுக்கு எவ்வாறாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அவர்கள் ஒரு மிக ஒரு பாக்கியத்தை பலத்தை பெற்றவர்கள் மூல நட்சத்திரக்காரர்கள். ஒரு மனம் ஒரு பலத்தையும் பலம் பொருந்திய ஒரு அமைப்பையும் உண்டாக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம். மனதை பலம் படுத்த வேண்டும். பலவீனமாக இருந்திருக்கும், ஒரு மனம் அமைதியற்ற ஒரு சூழல் இருந்திருக்கும், மனம் கலங்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் நிறைவு பெறக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூல நட்சத்திரக்காரர்கள் மனம் அமைதி கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சுபிட்சத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை, மனம் ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. அதே போல் அவர்களுக்கு இந்த மாதத்தில் வருமானங்கள் பெருகக்கூடியது, தைரிய வீரிய ஸ்தானங்கள் உச்சத்தில் செல்லக்கூடியது ஒரு தன்மை, ஒரு சுபிட்சத்தை, ஒரு உடல் ஆரோக்கியத்தையும் கவனம் தேவை அவர்களுக்கு. கண்டிப்பாக உடலின் மீதும் உடல் ஆரோக்கியத்தின் மீதும் சற்று கவனத்தோடு இருந்தீர்களானால் அவர்கள் கண்டிப்பாக இந்த தை மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே அவர்களுக்கு அமையும்.